ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, 70 கிலோ இருக்கேன், 80 கிலோ இருக்கேன், 90 கிலோ இருக்கேன், எனக்கு எக்ஸசைஸ்லாம் நான் எப்படி பண்ண முடியும், என்னால் ஜம்பிங் ஜாக்ஸ் பண்ண முடியாது, வேறு எந்த கஷ்டமான எக்ஸசைஸும் பண்ண முடியாது, அதனால தான் நான் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர் சொல்கிறத. இல்லைனா வயசானவங்க, அவங்களால எப்படி ரொம்ப ஒரு ஹை இன்டென்சிட்டியில் உள்ள எக்ஸசைஸ் பண்ண முடியாது, வேறு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தோ சர்ஜரி ஏதாவது பண்ணியோ திரும்ப பிகினர் மாதிரி இருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க அப்படிங்கும்போது, ரீஸ்டார்ட் பண்ணுறவங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ், அப்போது அதுவும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி எக்ஸசைஸ் இருந்துன்னா நல்லாயிருக்கும்ல. ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது 10 எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் செய்யுங்க. அது மாதிரி தான் இதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கு. ஸோ 10 எக்ஸசைஸும் 10 10 கவுண்டு மட்டும் இந்த பதிவில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டே என் கூட சேர்ந்து 10 இதில் பண்ணுங்கள் கவுண்ட்ஸில். அதுக்கு அடுத்த நாள் அதே இதை 20 20 கவுண்ட்ஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்த நாள் 20 ரெப்ஸாக 2 2 செட், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போய் நல்ல ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அதுக்கடுத்து அடுத்த லெவலில் உள்ள எக்ஸசைஸ், செட் ஆஃப் எக்ஸசைஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே சொல்கிறது தான், ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அதுக்கும் முன்னாடி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கிறதுல ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணி பேலன்ஸ் டயட்டில் கொண்டு வரும்போது அது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது அதாவது ஒரு வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே குட்டி குட்டி எக்ஸசைஸ் தான், அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு நின்ன இடத்துலையே இருந்து நடக்கிறது, ஒரு ஜாயின்ட்ஸ்க்கு மட்டும் சும்மா ரொட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு 7-8 ஏதாவது ஒரு மூமெண்ட்ஸை நீங்கள் வார்ம் அப் பண்ணிங்கன்னா கூட போதும். பண்ணி முடிச்சுட்டு இந்த எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வாங்க பண்ணலாம். நம்ம கையை நல்லா மேலே வைக்கிறீங்க, இப்படி வச்சா பத்தாது, இங்கேருந்து உங்களை மேலே யாரோ இழுக்கிற மாதிரி ஃபுல் ஸ்ட்ரெச், ஆப்ஸ் ஃபுல்லாக மிட் செக்ஷன் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகிருக்கு. இந்த சைட் கை ஃபுல்லாகவுமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடுச்சு. ஈவன் வேணால் லாக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து சிம்பிளாக நீங்கள் அந்த மேலே கொண்டு போன கையை கொண்டு வரீங்க, தையில் டச் பண்ணுறீங்க, காலை முன்னாடி டேப் பண்ணுறோம், தொடையில் கொண்டு வந்து touch touch. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. So இதுவே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெச் நல்லா மேலே வச்சுட்டு பண்ணும்போது இங்கேருந்து ஃபுல்லாக அப்பர் பாடிக்கு நல்லா எஃபெக்டிவாக இருந்திருக்கும். ஜஸ்ட் அது மட்டும் இல்லாமல் டேப்பும் சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டாவது எக்ஸசைஸ் அப்பர் பாடிக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கையை நல்லா சைடில் கொண்டு போங்க, இந்த கை கொண்டு போய் ஆப்போசிட் ஷோல்டர் டச் பண்ணுறீங்க, ஸ்டார்டிங் டச். ஸோ சும்மா நின்று இந்த அப்பர் பாடி இது மட்டும் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல ஃப்ரண்டில் டேப் பண்ண மாதிரி இந்த தடவை பேக்கில் டேப் பண்ணிகிட்டே பண்ண போகிறோம். ஸோ பேக்கில் கால் tap and stretch, abs tight. So காலையும் நல்லா பட்டிலிருந்தே back back back. 5 6 7 8 9 10. Relax. ரெண்டு எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். அடுத்து மூணாவது எக்ஸசைஸ்க்கு காலை நல்லா வைடாக வச்சுக்கோங்க. கையுமே அது மாதிரி ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து சிம்பிளாக சைட் சைட் ஸ்ட்ரெச் தான் பண்ணுறீங்க. இல்லை போய் நான் முட்டு பக்கத்தில் தொட்டணும், காலை தொட்டணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இப்படி வளைஞ்சிக்கிட்டு இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நல்ல ஸ்ட்ரெச். இங்கேருந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் போகும்போது நீங்கள் சீலிங் பார்க்குற மாதிரி, உங்கள் ஸ்கை சீலிங் பார்க்குற மாதிரி இங்கே போட்டும் side side, abs tight and continue. எங்கே டச் பண்ணுறோங்கிறது முதல்ல சொன்ன மாதிரி முக்கியமே இல்லை. உங்களுக்கு போய் இது டச் ஆகலைன்னா நோ ப்ராப்ளம். பிகினர் உங்களுக்கு இவ்வளோ தான் வருதுன்னா அதே மாதிரியே கண்டினியூ பண்ணுங்கள். Abs tight, breathing normal. 5, 6, 7, 8, 9, 10. Relax. மூணு எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். நாலாவது exercise squat. Full range of மோஷனில் தானே உட்காந்து நிற்க முடியாது. சிம்பிளாக நீல ஒரு பெண்ட், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வரைக்கும் ஜஸ்ட் ஒரு பெண்ட். மேலே போகும்போது ஹீல்ஸ் அப், காஃப் ரேஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் டவுன் அப். டவுன் போகும்போது கை நல்லா பின்னாடி swing and up. Continue. 3 up, 4 up, 5 up, 6 up. Half squat எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. Up, 9 up, 10 up. Relax. அடுத்த அஞ்சாவது சிம்பிளான எக்ஸசைஸ், ஆனால் எஃபெக்டிவானது ஹை நீ. இது ஒரே இடத்துலையே நின்று செய்யறதுக்கு பதிலாக நீங்கள் ஜஸ்ட் வாக் பண்ணிக்கிட்டே வரலாம். ஹை நீ. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது, ஹெவியாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால் ஃபுல்லாக வந்து டச் பண்ண முடியாது. நோ ப்ராப்ளம். இவ்வளோ தான் முடியுதா, it's okay. Abs tight. At least கால் வந்து உங்கள் ஆப்ஸ் நல்லா அமுக்கிற அளவுக்கு ஸ்க்யூஸ் ஆகி ஆகிற அளவுக்கு கண்டினியூ பண்ணுங்கள். இங்கேருந்து பண்ணிங்கன்னா போக போக உங்களுக்கு நல்லாவே அப் மேலே வரைக்கும் போகிறது, போய் டச் ஆகிறதும் தெரியும். ஸோ எங்கேருந்து முடியுதோ ஸ்டார்ட். 5, 6, 7, 8, 9, 10. Simple, முடிச்சிட்டோம். அடுத்து அதே மாதிரியே இங்கே எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பட்லேருந்தே ஃபுல்லாக பேக்கில் போய் பட் கிக் எவ்வளோ வரைக்கும் காலை ஃபோல்ட் பண்ணி டச் பண்ண முடியுதோ டச் பண்ணுங்கள். இதுவுமே அப்படி வாக் பண்ணிகிட்டே போகலாம் இல்லையா, ஒரே இடத்துல நின்றுட்டும். நல்லா குவாட்ஸில் தொடையிலெல்லாம் ஸ்ட்ரெச் ஆகும். கண்டினியூ.
Breathing normal. எல்லா எக்ஸசைஸ் பண்ணும்போதும் கோர் டைட், வெறும் கையை கால் அசைக்காமல் ஃபுல் மிட் செக்ஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Core tight. 5 more. 6 7 8 9 10. Relax. அடுத்து நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் எப்படி ஹை நீ பண்ணமோ அதே மாதிரி கை ரெண்டு இப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. இப்போது நீயுமே கிராஸாக போய் டச் பண்ணுறீங்க. சேம் திங் ஹை நீக்கு சொன்ன மாதிரியே தான். உடனே போய் டச் எல்லாம் ஆயிடாது. இங்கே வரைக்கும் தான் முடியுதா, it's okay. Just cross cross cross. போக போக அது அப்படி நல்ல ஹைட்டாக கால் கையோட எல்போ போய் டச் ஆகிற அளவுக்கு போகும். இதுவுமே ஒரே இடத்துல நில்லுங்க, இல்லைன்னா just walk side to side. 5 6 7 8 9 10. Relax. அடுத்து எட்டாவது நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் ஜஸ்ட் ஒரு குட்டி நீ பெண்ட் மாதிரி பண்ணிவிட்டு காஃப் ரைஸ் பண்ணோம். இந்த தடவை என்ன பண்ண போகிறோம், இங்கேருந்து நல்லா கால் கொஞ்சம் ஒயிட், ஃபுல்லாக சும்மா ஸ்குவாட் போக முடியலனாலும் எவ்வளோ முடியுதோ அகைன் நீ பெண்ட், நல்லா கால் வைடாக வச்சுட்டு down then up, down then up. ஒவ்வொரு காலையும் தள்ளி வைக்கிறீங்க, தென் ஜாயின் பண்ணுறீங்க. கை சும்மா இருக்க வேண்டாம், அதனால் கையுமே டவுன், ஃபுல் ஸ்ட்ரெச், டவுன். கை மேலே போகும்போதெல்லாம் சும்மா இப்படி போகக்கூடாது, இப்படி போகிறக்கும் இப்படி போகிறக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. நல்லா up down up, 5 more up. கீழே ஒரு கிளாப், மேலே ஒரு கிளாப். முடிஞ்ச அளவுக்கு கால் wide, knee bend, up, 2 up, 1 up. Relax. அடுத்து நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கையை ஜஸ்ட் இடுப்பில் வச்சுக்கோங்க, காலை கம்ஃபர்டபுளாக ஷோல்டர் அளவுக்கு கேப் வச்சுக்கோங்க. ஸ்பைனை ரெண்டு சைடும் twist, then just forward bend பாதி வரைக்கும் பண்ணுறோம், அவ்வளோதான். கம்ஃபர்டபுளாக side side forward bend, that's it, இவ்வளோதான். Side side down. So இந்த அளவுக்குங்கிறது ஃபார்வர்ட் பெண்ட் எல்லாருக்குமே பண்ண முடியும். எவ்வளோ வெயிட் இருந்தாலும் சரி, எந்த ஏஜ்னாலும் சரி, உங்களால் பண்ண முடியும். Down, abs tight, side side, half bend, that's it. Side side, forward bend. So இது பண்ணும்போது நல்ல ஹாம்ஸ்ட்ரிங், தொடைக்கு பின்னாடி உள்ள மசில்லாம் நல்லா இழுக்கும். Down, 5 more, down, 4, down, 3, Down, 2, down, last 1, down. Relax. 9 exercise முடிச்சிட்டோங்க. லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ்க்கு அகைன் கால் நல்லா ஒய்டாக வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா no jump, nothing, but still கைக்கு காலுக்கு ஃபுல் அப்பர் பாடிக்கு ஸ்ட்ரெச் இந்த மாதிரியே தான் செஞ்சிட்ருக்கோம். ஸோ எல்லாத்துலேயுமே கோரை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டைட்டாக பிடிங்க. கோரை டைட்டாக பிடிக்கிற மூச்சை பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்காதிங்க. மூச்சு ஹோல்ட் பண்ணக்கூடாது. Breathing normal. Again கை நல்லா ஸ்ட்ரெச். இங்கேருந்து நல்ல ஒரு சர்க்கிள், ஸ்டாண்டிங்லேயே சர்க்கிள். ஒரு தடவை ரைட், ஒரு தடவை கிளாக் வைஸ், ஒரு தடவை anti clock wise. Again centre. கை இப்படி இல்லை, ஃபுல் ஸ்ட்ரெச். சப்போஸ் நிறைய எக்ஸசைஸ் மேலேயே செஞ்சு கை வலிக்குது, என்னால் பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா அதை விட்டுக்கோங்க. விட்டுட்டு தென் ஒன்லி இப்படி கூட இடையில ஒரு ரெப் பண்ணிவிட்டு திரும்ப continue. Full down, up, again opposite side. 5 more, 4, 3, 2, 1. Relax. That's it. இது வரைக்கும் ஜஸ்ட் பார்க்காம என் கூட சேர்ந்து செய்யவும் செஞ்சிங்கன்னா very good, clap for yourself, முடிச்சிட்டிங்க. So good start. இதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. முதல்ல எப்படி வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண சொன்னேன்னா அதே மாதிரி முடிஞ்சோடனே சிம்பிளாக ஒரு சைடில் ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெச்சிங்கிறது ஆல்வேஸ் 20 to 30 counts ஒவ்வொரு போஸ்ட்லேயும் ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெச் இங்கே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்தாப்பில் உள்ள ஸ்ட்ரெச் ஈவன் எவ்வளோ முடியுதோ ஃபார்வர்ட் பெண்ட் கையை அப்படியே கீழே வச்சுட்டு எங்கே வரைக்கும் முடியுதோ அங்கே அப்படியே வச்சுட்டு டவுன் ஸ்ட்ரெச் ஹோல்ட் பண்ணலாம். ஸோ காலை வந்து சிம்பிளாக காலை மடக்கி வச்சுட்டு ஏதாவது சப்போர்ட் வேணுன்னா வாலில் பிடிச்சிட்டும் இந்த ஸ்ட்ரெச் கிடைக்கிற மாதிரி ஹோல்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்ட்ரெச்சஸும் பண்ணிவிட்டு முடிங்க. ஸோ சூப்பரான உங்களோட ஒரு செஷனாக முடிஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. Be happy and stay fit. Bye.